ியதை நாம் வரவேற்றோம் ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த அநாகரிக வன்கொடுமை அரங்கேறிக் கொண்டிருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது பிரதமர் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று சுதந்திர தினத்தில் பேசியிருக்கிறார் அதனை ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்துவதற்கு பிரதமர் ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம் இன்றைக்கு சோளிங்கர் அருகே பெருங்காஞ்சி என்கிற கிராமத்தில் ஒரு ஆணவக் கொலை நிகழ்ந்திருக்கிறது தலித் இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொல்லப்பட்டு கிணற்றிலே வீசப்பட்டிருக்கிறார் அந்த இளைஞர் அல்லது அந்த இளைஞரை விரும்பிய பெண்ணின் பெற்றோர் மட்டும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது அதில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் விரைந்து கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது இந்த சூழலில் மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுக்கிற வேண்டுகோள் ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை மாநில அரசே இயற்ற முடியும் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் வேண்டுகோள் விடுக்கிறேன் கடந்த ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாள் ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் கொண்டாடுவது கொண்டாடப்பட்டு வருவதைப் போல் இந்த ஆண்டும் கொண்டாடப்பட்டது பல இடங்களில் காவல்துறையினர் அனுமதியின்றி விளம்பரம் வைத்தீர்கள் என்ற சாக்கை சொல்லி விடுதலை சிறுத்தைகளின் விளம்பர தட்டிகளை அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள் கம்பங்களை அகற்றியிருக்கிறார்கள் இன்றைக்கு மயிலாடுதுறை அருகே நாகப்பட்டினம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்றிய கொடிக்கம்பத்தை தாசில்தார் வந்து நின்று அதை பிடுங்கி எறிந்திருக்கிறார் அதிகாரிகளுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கின்றன ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் கொடிகளை அகற்றுவதை தனது கடமை என்கிற அடிப்படையிலே பல பேர் ஆங்காங்கே செயல்படுவது தமிழக அரசுக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறது விடுதலை சிறுத்தைகளிடம் மட்டுமே அதிகாரிகள் விதிமுறைகளை பேசுகிறார்கள் புதிதாக குடியேற்றக்கூடாது தாசில்தாரிடம் அனுமதி வாங்க வேண்டும் இதெல்லாம் வினோதமாக இருக்கிறது வருவாய்த்துறையினருக்கு இதில் தலையீடு செய்வதற்கு எப்போது அதிகாரம் வழங்கப்பட்டது என்று தெரியவில்லை எந்த சட்டம் அந்த அதிகாரத்தை வழங்குகிறது என்றும் தெரியவில்லை சட்டம் ஒழுங்க நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் உடனடி அதிகாரம் காவல்துறைக்குத்தான் உண்டு ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் நடவடிக்கைகளில் அடிக்கடி வருவாய்த்துறையை சார்ந்தவர்கள் தலையிடுவது காவல்துறையை துணைக்கு அழைத்துக் கொள்வது கொக்கலையின் வைத்து அல்லது ரம்பம் வைத்து கொடிக்கம்பங்களை குடுங்குவது அறுப்பது போன்ற நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபட்டு வருவது வேதனை அளிக்கிறது இது தொடர்பாக எங்கெங்கெல்லாம் இப்படி நடந்திருக்கிறதோ அதையெல்லாம் தொகுத்து முதல்வரின் கவனத்திற்கு விரைவில் கொண்டு செல்வோம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே தெரிவித்துக்கொள்கிறேன் ஒருபுறம் கூட்டணி வந்து வலுவாக இருக்கணும் கூட்டணியை வந்து இந்த கூட்டணியை சிதைப்பதற்கு இருந்து சதி நடப்பதாக நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்கிறீங்க உங்களுடைய தொண்டர்களுக்கும் அதை வந்து பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணு சொல்கிறீங்க மறுபுறம் இது போன்ற தமிழக தமிழக அரசு கூடிய வருவாய்த்துறை காவல்துறையினர் வந்து தொடர்ந்து உங்களை டார்கெட் பண்ணுற விஷயமா இருக்கட்டும் இதையெல்லாம் இதெல்லாம் சகித்துக்கொண்டுதான் இதையெல்லாம் பொறுத்துக்கொண்டுதான் நாங்கள் கூட்டணியின் நலன் கருதி இயங்குகிறோம் கூட்டணியின் நலன் கருதுவது விடுதலை சிறுத்தைகளின் நலனுக்காக அல்ல நாட்டு அது இருக்கத்தான் செய்யும் அல்லது நூறு சதவீதம் வந்து முழுமையாக உடன்பட்டு இயங்க முடியாது அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் போல தொல்லை தருகிறார்கள் அதிகார வர்க்கத்தினுடைய அணுகுமுறைகளில் தனிநபர் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு பிடிக்காது எஸ்பி அதில் தலையிட்டு இருக்க மாட்டார் ஒரு எஸ்ஐக்கு பிடிக்காது எஸ்ஐ அவர் இஷ்டத்துக்கு எங்களுக்கு நெருக்கடி கொடுப்பார் அந்த மாதிரி கார்பரேஷன் இல்லை பல இடங்களில் இப்போ இந்த இடத்துல இந்த இருக்கிற அதிகாரி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு சில சில அதிகாரிகள் நெருக்கடி கொடுக்குறாங்க இப்போ இந்த மாதிரி வந்து அதிகாரிக்கு அதிகாரி அது மாறுபடுகிறது இது வந்து நேரடியாக அரசாங்கம் கொடுத்த டைரக்ஷன் கிடையாது அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எதிராக செயல்படுவதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம் கூட்டணி நலன்களுக்காக நாங்கள் ஒத்துழைப்பது என்பது விடுதலை சிறுத்தைகளின் நலன்களுக்காக அல்ல தேச நலன்களுக்காக மக்கள் நலன்களுக்காக இணைந்து செயல்பட வேண்டிய தேவையை உணர்ந்து செயல்படுகிறோம் ஒரு கூட்டணி வலுவை தொடர்ந்து பேசுகிற அதே வேளையில் எதிர் முகாமில் இருக்கக்கூடிய கூட்டணியில் ஒன்றாக பயணித்த இருவர்கள் வந்து இப்போ தொடர்ந்து தொடர்ந்து மாறி மாறி விமர்சனம் வச்சிருக்காங்க பாஜகவும் மதிமுகவும் கூட்டணியில் இருந்தப்போ ஒழுங்காக பயணிச்சிரு இப்போ வந்து மாறி மாறி விமர்சனங்களை வைக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ராஜ் அது குறித்து அவர்களிடமே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளவும் நான் அதில் கருத்து சொல்ல

எங்கெங்கே நடந்திருக்கு யார் யார் அதில் கலந்துக்கிட்டாங்கிறத அந்த நாணய வெளியீட்டு விழாவிலேயே முதல்வர் சொல்லியிருக்கிறார் ஓமந்தூரர் வளாகத்தில் இருக்கிற சிலையை வெங்கையா நாயுடு திறந்தார் அறிவாலயம் வளாகத்தில் உள்ள சிலையை சோனியா காந்தி அம்மையார் திறந்தார் முரசொலி அலுவலகத்தின் வளாகத்தில் உள்ள சிலையை மம்தா பானர்ஜி அவர்கள் திறந்தார் இப்படி அவர் யார் யார் பங்கேற்றார்கள் இன்றைக்கு நாணயத்தை வெளியிடுவதற்கு ராஜ்நாத் சிங் வந்திருக்கிறார் ஆகவே இது வந்து கூட்டணி அரசியலை தாண்டிய ஒரு நட்புறவு அதற்காக வந்து எல்லாவற்றையும் கூட்டணி கணக்குகளோடு அணுக வேண்டிய தேவையில்லை மேலும் பாஜக இப்போது இறங்குமுகத்தில் முகத்தில் இருக்கிறது இந்தியா கூட்டணி ஏறுமுகத்திலே இருக்கிறது இந்த முடி நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக அறுதி பெரும்பான்மையை பெற முடியவில்லை சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆகியோரின் தயவில்தான் ஆட்சி நடத்த முடிகிறது இந்தியா கூட்டணி இன்றைக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியாக மக்களவையில் போய் அமர்ந்திருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுக தற்கொலை முயற்சியில் ஈடுபடாது அதற்கு வாய்ப்பில்லை அப்படி ஒரு கணக்கு போட தேவையில்லை இதை விடுதலைச் சிறுத்தைகள் நம்பிக்கையோடு கேள்வி நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக நடிகர் விஜய் வந்து அவருடைய கட்சி கூடிய அறிமுகப்படுத்துறார் கட்சி பேரறிவிச்சு இந்த குறுகிய காலத்தில் இந்த இந்த பயணத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க அடுத்த கட்டமாக மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் அவரை வாழ்த்துகிறேன் மக்கள் தொண்டு செய்வதற்காக தன்னுடைய கலைத்துறை பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்னும் அவர் பல பத்தாண்டுகள் திரைத்துறையிலே மிளிர முடியும் அவருக்கு செல்வாக்கு இன்னும் நீடிக்கிறது செல்வாக்கு இழந்த பிறகு அவர் வரவில்லை நல்ல உச்சத்தில் புகழின் உச்சத்தில் இருக்கிற போது அதை விட்டுவிட்டு அரசியல் களத்திற்கு வருகிறார் என்பது ஒரு வகையிலே அவர் ஒரு நல்லெண்ணத்தோடு சமூக பொறுப்புணர்வோடு பொதுவாழ்வுக்கு வருகிறார் என்றுதான் நான் பெரிதும் நம்புகிறேன் எனவே அவருடைய நல்ல உள்ளத்தை பொது தொண்டு ஆற்ற வேண்டும் என்கிற உயர்ந்த உள்ளத்தை வரவேற்று பாராட்டு